ஆமென்.
ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு. உங்களுடைய பதிலுரை: அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
அனைத்துலகோரே கடவுளை
ஆண்டவரது பெயரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள். அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள்.
அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
அனைத்துலகோர் உம்மை பணிந்திடுவர், அவர்கள் உம் புகழ் பாடிடுவர், உம் பெயரை புகழ்ந்து பாடிடுவர் என்று சொல்லுங்கள்.
அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
வாரீர், கடவுளின் செயல்களை பாரீர். அவர் மானுடரையே ஆற்றி வரும் செயல்கள் அஞ்சுதற்கு உரியவை.
அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
கடலை உலர்ந்த தரையாக அவர் மாற்றினார். ஆற்றை அவர்கள் நடந்து வந்தார்கள். ஆங்கே அவரில் நாம் அகமகிழ்ந்தோம்.
அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
நம் ஆண்டவர் நமக்கு அருளிய ஜெபத்தை வானக தந்தையை நோக்கி மன்றாடுவோம்.
விண்ணுலகில் எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயவர் என போற்றப் பெறுக. உமது மாட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவர் திருப்பெயர் வாழ்த்த பெறுவதாக.
இன்றும் என்றும் வாழ்த்த
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எமது குரல் உம் திருமுன் எழுவதாக.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
மன்றாடுவோமாக. இறைவா, திருச்சட்டம் இயற்றிய உம் ஊழியர் தூய மோசே வழியாக எக்காளங்களை வெள்ளியில் உருவாக்க கற்பித்தீரே. பலிவேளையில் குருக்கள் அவற்றை ஊதும்போது மக்கள் அவற்றின் இனிய ஒலியால் அறிவிக்கப் பெற்று உமக்கு ஆராதனை புரியவும் பலி செலுத்தவும் ஒன்று கூடுவார்கள். உமது கோவிலுக்கான இம்மணியை எளிய எம் ஊழியத்தின் வழியாக தூய ஆவியின் வல்லமையால் புனிதமாக்கியருளும். இவ்வாறு இதன் ஒலியால் இறை மக்கள் புனித கோவிலுக்கும் வானக மகிமைக்கும் அழைக்கப்படுவார்களாக. இதன் ஒலியை மக்கள் கேட்கும்போது அவர்கள் விசுவாச பற்று வளர்வதாக. இம்மணியின் ஒலி கேட்டு தீய சக்திகள் அகல்வனவாக. இவற்றையெல்லாம் சிலுவை வழியாக சாவை வென்ற எங்கள் ஆண்டவர் தாமே அருள் புரிவாராக. ஆமென்.
மாலை கொண்டாங்க.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
தூய பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம்.
சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலையை உங்களிலும் இருக்கட்டும். கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையை வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையை தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார். ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
மன்றாடுவோமாக. என்று வாழும் எல்லாம் வல்ல இறைவா, மனிதரை மீட்க மனு உருவெடுத்த உம் திருமகனின் அடையாளமாய் அமைந்து உமது கனிந்த அன்பை நினைவூட்டும் இந்த சிலுவையை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இது மக்களுக்கு விசுவாச வாழ்க்கையின் சின்னமாகவும் மனிதரின் மீட்பாகவும் துன்பங்களில் ஆறுதலாகவும் எதிரிடமிருந்து காப்பாற்றும் கருவியாகவும் வாழ்க்கையின் நம்பிக்கையாகவும் இருப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
வாங்கி கொடு,
அது நீங்கள் எங்கள் மணிக்கு வைக்கணும்.
அப்ப மணி அடிக்கும். சாமிகிட்ட கொடுங்க. எல்லோரும் இணைந்து மாதாவுக்கு ஒரு பாடல் பாடுவோம். மாதாவே துணை நீரே, வாழ்த்தி போற்ற. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. தூய இராஜகன்னி மாதாவே
ராஜகன்னி மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தூய இராஜகன்னி மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஃபோன் பண்ண கிளம்பும்போது.
ஈரோடு பெல்ட் தான் பிரேக் ஆகாது. அது மேக்கிங் ஸ்ட்ரென்த் எஸ்எல்ஏ அதிகம். ஆ, இதோட பெரிய பெல்ட் போட்டிருக்கோம் நீங்கள், அது ஓகே. இந்த பெல்ட் தான் எல்லாத்துக்கும் போடுவோம். ஒரு டன் வெயிட் இது இரநூத்தி இருக்காங்களா? ஒரு டன் வெயிட்.
ஏன் பாட்டை பிடிக்க?